அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். ரொம்ப எளிமையாக சொன்னால், மடியில் தவழ்ந்த குழந்தைகளோடு மேடையில் ஒரே சரிசமமாக நான் இருந்து பேசுகிறேன். இது வந்து இது எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது ஒரு சந்தோஷமான விஷயம். ரெண்டாவது, இந்த வடிவம் நாற்றங்கால், முஸ்தபா கொடுத்த பேர் நாற்றங்கால், அற்புதமான வார்த்தை. அப்புறம் இந்த இளைஞர் இது இந்த இந்த வரலாறை நான் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தேன். ஏன்னா இப்போ எனக்கு எழுபத்தஞ்சி வயசு முடிஞ்சாச்சு. இந்த முகாம் வந்து உண்மையிலே இந்த முகாம் நாற்பத்தி ஒன்பதாவது முகாமாக நடக்க வேண்டியது. ரெண்டு முகாம்கள் கொரோனா பிரச்சனையினால் நடக்கலை, ரெண்டு முகாம்கள் வேறு சில காரணங்களினால் நடக்கலை, நான்கு முகாம்கள் நடத்தப்பெறவில்லை. அப்போ இது நாற்பத்தி ஒன்பதாவது முகாம். இப்போ நான் நாற்பத்தொம்பது வருஷத்துக்கு முன்னால் போகும்போது பேராசிரியர் வானமாமலை மட்டுமே பிரதானமாக பேசிக்கொண்டிருந்தார். நாங்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முகாம் ஒன்று ரெண்டு போகும்போது பேராசிரியர் தோதாத்திரி, அப்புறம் சிவசுப்பிரமணியன், அப்புறம் பொன்னியலனாச்சி, இன்னும் ஒன்று ரெண்டு பேர் இருக்கலாம், இப்படி பேச ஆரம்பித்தாங்க. நான் அந்த கதையை முழுசுன்னு சொல்லலை. என்ன அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் சிவலோகத்துக்கு முகாம் மாறிச்சு. கீரிப்பாறையிலேருந்து சிவலோகத்துக்கு. சிவலோகத்துக்கு முகாம் மாறும்போது எல்லாருக்கும் ஒரு கேள்வி வந்தது. பெரியவங்க வராங்க, பேசுகிறாங்க, நம்ம கேட்டுட்ருக்கோம், கொஞ்ச நேரம் பாட்டு பாடுவோம், இந்த மாதிரிலாம் செய்துட்ருக்கோம். இது வேறு இளைஞர்களுக்கு பங்கேற்பு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி விவாதங்களாக வந்தது. அப்போ அன்னைக்கு கங்காவுக்கு வந்து கங்கா, எனக்கு ஞாபகம் சரியாக இல்லை, ஏதாவது விடுபட்டுருந்தால் கண்ணன் கங்கா சொல்லுவான். கங்கா ஒன்று, சைமன் ஒன்று, ஜார்ஜ், நம்ம தாமரகுளம் கிருஷ்ணன், இந்த நாலு பேர், இன்னும் ஒன்று ரெண்டு பேர் உண்டு ஞாபகம். இளைஞர்களுக்காக ஒரு முகாமினுடைய ஒரு பகுதியை ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவன் கிருஷ்ணன் வந்து அம்பேத்கர் பற்றி ஒரு கட்டுரை வச்சான், கடற்கரை சடங்குகள் பற்றி ஜார்ஜ் ஒரு கட்டுரை வச்சான், அப்புறம் சைமன் கட்டுரை, கங்கா கட்டுரை. இப்போ நானும் அந்த இதில் வந்து இவங்க எல்லாத்தையும் விட பத்து வயசு மூத்தவன், ஆனால் நானும் இளைஞன் தான். காரணம் என்ன அர்த்தத்தில்னா, சமமாக நாங்கள் மார்க்சிய தத்துவத்தை பயின்று வளர்ந்தவர்கள். அந்த வகையில் நானும் இளைஞன் தான். என்னுடைய தலைமையில் ஒரு படைப்பரங்கு நடந்தது, சிறுகதை, கவிதை. அதில் நம்ம காரவாரம் முருகன்லாம் வாசித்தான் கட்டு சிறுகதைன்னு நினைக்கிறேன். அப்போ அந்த இளைஞர்களுக்கான பங்கேற்புன்னு சொல்லக்கூடியது அப்படி ஒரு வடிவத்தில் தொடங்கியது. இன்னொன்று, எங்களுடைய குழந்தைகள் பொடிசாக வளர ஆரம்பிச்சாச்சு. வளர ஆரம்பிக்கும்போது முகாமுக்குள்ளே வர ஆரம்பிச்சாச்சு. அப்போ முகாமினுடைய உறவு அப்படின்னு சொல்லக்கூடியது வேறு விதமான உறவாக இருந்தது. அவங்க அவ்வளோ பேரும் சேர்ந்து அந்த பேரெல்லாம் இப்போ நான் ஒன்றை சொல்லி ஒன்றை விட்டால் தப்பு. ஆனால் அந்த குழந்தைகள் எல்லோரும் சேர்ந்து முகாமினுடைய இரவு கலை நிகழ்ச்சியில் நாடகங்கள் நடித்தார்கள். ஆனால் நம்ம அறமும் உண்டு, இன்றைய நம்முடைய பொதுச் செயலாளர் அறமும் அதில் உண்டு குழந்தைகளாக. அப்போ அது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்ததுங்கிறது உண்மை. ஆனால் இன்றைய வடிவம் மிக வித்தியாசமான ஒன்று. நான் அதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிடுறேன். என் பேரப்பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருக்கேன். அப்போ இவன் தான் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டான், தாத்தா அம்பேத்கர் பற்றி நிறைய பேசு, மார்க்ஸை பற்றி நிறைய பேசு, ஜாதி ஒழியணும்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டு இருக்க, நீ ஏன் உன் ஜாதியில் கல்யாணம் பண்ண? கேட்டுட்டு அவனே தன் செல்ஃப் எடிட் பண்ணான். சரி விடு, உங்கள் அப்பாவும் அம்மாவும் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருப்பா, அதனால் நீ ஒன்றும் செய்ய முடியாது, நீ உன் பிள்ளைகளுக்கு ஏன் உன் ஜாதியில் கட்டி வச்ச? இது ஒரு கேள்வி. நீ மாற்றிருக்கலாம்ல, நீ எதிர்த்திருக்கலாம்ல. சரி ஒன்றும் இல்லை, நீ எதிர்த்து சண்டையாவது போட்டியா? இந்த கேள்வி இன்னைக்கு நம்மள்கிட்ட தொங்கி. நான் அந்த குற்ற உணர்வோடு இருக்க மக்களேன்னு சொன்னேன். வேறு என்ன, இது ஒரு விதமான ஒரு எஸ்கேபிசம். அது மாதிரி இன்னொரு விவாதம் வந்தது. அந்த விவாதம் வந்து அது இவனுக்கு அண்ணன், இன்னைக்கு கட்டுரை வாசிக்க வேண்டியவன், இன்றைக்கி வந்து அவனுக்கு அவன் ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வர முடியல. பாரதி கோரப்பன் நம்ம ஜூம் மீட்டிங்லலாம் பேசியிருக்கான். அவன் கேட்டான், சரி நீ நான் வேற ஒரு பிரச்சனை வந்துன்னு வைங்களேன், அதை நான் பேசும்போது நீ என்ன டால்ஸ்டாயை படித்த, என்ன தாஸ்தாவ்ஸ்கியை படித்த, இந்த கேள்விக்கு நீ வந்து ஒரு குடும்பம் சொல்லக்கூடிய சென்டர்லேருந்து தானே நீ இதுக்கு விடை கண்டுபிடிக்கிற. இப்போது அன்னைக்குள்ள குழந்தைகள் நம்முடைய நிகழ்ச்சியில் ஒரு பங்குதாரராக இருந்தார்கள். இன்றைய குழந்தைகள் நம்மை கேள்வி கேட்கிறார்கள், நம்மை விமர்சனம் செய்கிறார்கள். ஏன்னா நேற்றைக்கு நிகழ்ச்சி முடிஞ்சு நான் ராத்திரி வீட்டுக்கு போயிட்டேன். இவன் கேட்டேன், ஒரு டெரன்ஸ் அங்கிள் பேச்சு எவ்வளோ ஷார்ப்பான பேச்சு, இந்த இந்த செமினார் இது வந்து அட்டென்டிவாக இல்லையே. அப்புறம் அதுனா இது வந்து ஒரு ஒரு விதமான வடிவம். ஏன்னா இது ஒரு முகாம்னு சொல்லக்கூடிய வடிவத்தை நாங்கள் முத கற்பனை பண்ணதுங்கிறது இதுவே இல்லை, இது கருத்தரங்கத்தினுடைய நீட்சி. முகாம் சொல்லக்கூடியது நாம் ஒரு ஒரு குடும்பமாக இன்னொரு இன்னொரு ஒரு கற்பனை பண்ணான்னா ஒரு கம்யூனை கற்பனை பண்ணோம், ஒரு கம்யூன் லைஃப்பை கற்பனை பண்ணோம். அங்கே வந்து எந்த ஏற்றத்தாழ்வும் கிடையாது, எந்த இப்போவும் ஏற்றத்தாழ்வு கிடையாது, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு சாஃபிஸ்டிகேட்டட் முகாம், நம்ம நேரத்துக்கு போகிறோம், சாப்பிட்றோம், வரோம் அதில். ஆனால் அன்னைக்கு அப்படி இல்லை, அது ஒரு விதமான இனக்குழு வாழ்க்கை. அந்த இனக்குழுத்தன்மை இதில் ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த கம்பார்ட்மெண்ட் என்ன, இப்போ ஆர்கியாலஜி பற்றி பேசும்போது எனக்கு ஆர்வம் இருக்குது, நான் அதில் பங்கேற்பேன். ஃபிலாசபி பற்றி பேசும்போது இப்போ தீபாவுக்கு ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவள் பங்கெடுப்பா, இப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சு போச்சு மக்களே. அதனால் இது வந்து ஒரு கூட்டாக மாறணும். நீ சொன்ன விமர்சனத்தை நான் தம்பிகள்கிட்ட சொல்லுவேன், அது வந்து அடு அடுத்த முறை நம்ம மாற்றலாம். இது இன்னொன்று, இந்த முகாமினுடைய கண்டென்ட் வந்து இப்போ நான் பேச போகிறது இல்லை ஒன்றும். ஏன்னா இப்போ இவங்கள்ட்ட வந்து நான் கற்றுக்கொள்ள தான் நான் முயற்சி பண்ணுறேனே தவிர, இப்போ அந்த பெனாலிட்டி ஆஃப் ஈவில்ங்கிற வார்த்தையை போட்டோன்னே மொதல் நான் அவன்கிட்ட தான் கேட்டேன், ஏன் தமிழில் மொழிபெயர்க்குன்னா பெனாலிட்டி ஆஃப் ஈவில் எப்படின்னு. அது ஒரு கான்செப்ட் தான், தான் பெனாலிட்டி ஆஃப் ஈவில்னு போடணுன்னா அப்படியே முசாவுக்கு நான் சொன்னேன் பெனாலிட்டி ஆஃப் ஈவில் போடு அப்படின்னு. இவ்வளவுக்கு இந்த முகாம் உண்மையிலே நேற்றுக்கு ஒரு கலகலப்பாகவும் நிறைவாகவும் அமைந்திருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் நேர பிரச்சனைகள் அது. அது மாதிரி இன்றைக்கும் தொடக்கம் நல்ல இது அவ்வளோத்துக்கு சாராம்சமாக நான் மூணு பேரை சொல்லுவேன். ஒன்று விஜயகுமார், இன்னொன்று முஸ்தபா, இன்னொன்று நாகராஜன். இது ஒரு நியூக்ளியஸ். இந்த நியூக்ளியஸ் பவர் பவர்ஃபுல்லான நியூக்ளியஸ். இவங்க அவ்வளோ பேர்த்தையும் யார் யாரை அணைக்க முடியும், யார் யாருக்கு என்னென்ன சந்தர்ப்பத்தில் கைகோர்த்து கொள்ள முடியும். அது ஏன்னா வெறும் கட்டுரையை நூற்றி ஒரு பேர் அந்த ப்ரோக்ராம், நூற்றி ஒன்றா நூற்றி ஏழோ, இந்த நூற்றி ஏழு பேரை ஒரு ஒரு ப்ரோக்ராமில் பிரிண்ட் பண்ணது ஈஸி. இந்த நூற்றி ஏழு பேரையும் கான்டாக்ட் பண்ணி கொண்டு வருது, அப்புறம் அதுக்கான நிதி ஆதாரங்களை பெருக்குவது, இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. இந்த மூணு பேர் கொண்ட ஒரு அணி ஒரு அற்புதமான இன்னொரு அணியை சேர்த்து கொண்டு இந்த முகாம் இவ்வளவுக்கு வலுவாக இருப்பதற்கு காரணமே அவங்க. அவங்களுக்கு நான் மன நிறைந்த வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பேசணும்னா பேசிகிட்டே இருக்கலாம், இவங்க பேசுவது முக்கியம்னு நான் நினைக்கிறதுனால என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.